அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, பிரதோஷம், திருவோணம். இவற்றை விட ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு சொன்னால், நாளைக்கு வாமன ஜெயந்தி. ஜெயந்தி என்ன வெற்றியை தருகின்ற நாள். வாமனர் எப்பொழுதும் வெற்றியை தருவார், வேண்டியதை தருவார். பகவான் எடுத்த அவதாரத்திலேயே யாருக்காக அவதாரம் எடுத்தாரோ அவருக்காகவும், யார் மீது அந்த அவதாரம் எடுத்தாரோ அவருக்காகவும், இரண்டு பேரும் வாழ வேண்டும் என்பதற்காகவே இருக்கக்கூடிய ஒரு அவதாரம் வந்து வாமன அவதாரம். இதில் அழிவுக்கே வேலை கிடையாது, வெறும் ஆக்கம்தான். எனவே ஆக்கத்தை விரும்புபவர்கள் பகைவனை அழித்து நாம் வெல்ல வேண்டும் அப்படி என்று நினைப்பது இருக்குது. இந்த இந்த இடத்துல வந்து பகையன்னுட்டே கிடையாது. இருவருக்கும் வாழ்வளித்த ஒரு ஒப்பற்ற அவதாரம் எந்த அவதாரம் அப்படின்னு சொன்னால் இது வாமன அவதாரம். மற்ற அவதாரங்களெல்லாம் தனித்தனி அவதாரமாக இருக்குது. மச்ச அவதாரம்னா அது தனி, கூர்ம அவதாரம்னா அது தனி, வராக அவதாரம்னா அது தனி, அதோட முடிஞ்சிடும். ஆனால் வாமன அவதாரம்ங்கிறது ஒரு ரெட்ட அவதாரம். ஒன்றின் தொடக்கம் ஒன்று முடிவு, ஆதி அந்தம், அதுதான் பெருமாள் இல்லையா? யார் ஆதியும் அந்தமுமாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் பெருமாள் அப்படின்னுட்டு பேர். அவர்தான் இறைவன், கடந்தவன், கடவுள். இந்த இடத்துல ஆதியாக இருக்கக்கூடியவரும் அவரும் தான், அந்தமாக இருக்கக்கூடியவரும் அவரும் தான். அப்படி ரெட்ட அவதாரம். வாமன அவதாரத்தை சொல்லும் பொழுது திருவிக்கிரம அவதாரத்தை சொல்லாமல் இருக்க முடியாது. திருவிக்கிரம அவதாரத்துக்கு மூலம் யாருன்னு பார்த்தா அங்கே இந்த இடத்துல வாமன அவதாரம் வந்து நிற்கும். திருக்கோவலூரில் போனால் பார்க்கலாம். திருக்கோவலூரில் போனோம்னா நம்ம விஸ்வரூபம் எடுத்த அந்த திருவிக்கிரம சுவாமியைத்தான் நம்ம பார்க்குறோம். ஆயனார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெருமாளைத்தான் நம்ம கருவறையில் பார்க்குறோம். ரொம்ப ஆஜானுபாகவாக இருப்பார். ஆனால் அந்த திருவுண்ணாழி என்கிற உள் சுற்றிலே அந்த எப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் பிரம்மாண்டமாக இருக்கும், அதனுடைய வேர் எங்கே இருக்குன்னு பார்க்க முடியாது, மண்ணுக்குள்ளே மறைந்திருக்கும். அதே போல் இந்த திருவிக்ரம் சுவாமிக்கு பின்னாடி வாமன அவதாரம் இருக்கும். அந்த வாமனர் ரொம்ப வரப்பிரசாதி, சக்தி வாய்ந்தவர். அவருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபட்டால் வேண்டியதெல்லாம் கிடைக்கும் என்பார்கள். வாமன ஜெயந்தி என்று அவருக்கு வழிபாடு நடக்கும். நம்ம அந்த பட்டாச்சாரியர்கிட்ட கேட்டால் சில உள்ள போய் நம்ம பார்க்க முடியும். ஒரு சின்ன கேட் ஒன்று போட்டிருப்பாங்க. இந்த வாமனனை ஆழ்வார்களெல்லாம் குள்ளன் என்று சொல்வார்கள். மாணிக் குரலனாய். குரல் என்கிறது பார்த்தீங்கன்னா அது ஏழு சீர் ரெண்டு அடியில் தான் இருக்கும். ஆனால் அது சொல்லக்கூடிய பொருள் விஸ்வரூபமாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோம், இது சின்னவர் தானே என்று யாரையும் எண்ணக்கூடாது என்பதை நமக்கு வாழ்வியலிலே காட்டுவது வாமன அவதாரம். யாரையும் சின்னவனுன்னுட்டு எண்ணாதே. அப்படி எண்ணித்தான் அவன் என்ன பண்ணுறான், என்னடியால் யான் அளக்க மன்னா நீ தருக, மூன்றடி மண் கேட்கும் பொழுது அப்படி தான் சொல்கிறாரு. நீ அளந்து தராத நான் அளந்துக்கிறேங்கிறாரு. அப்போ என்ன சொல்கிறாரு, எப்பா நீயே ரொம்ப குள்ளனாக இருக்கிற, உன்னுடைய அடி ரொம்ப சின்னதாக இருக்குது, பார்த்தோம்னா இங்கேருந்து அவ்வளோ தூரம் கூட இருக்காது, இதுக்கு போய் இவ்வளோ தூரம் யாசகம் வந்து கேட்குறியே, நீ அந்தண சிறுவனாக இருக்கிறாய், யாகசாலையிலே வந்து யாசகம் கேட்கிறாய், கேட்கறது தான் கேட்கிற, பெருசாக கேட்கக்கூடாதா? ஏன்னா அவர் பெருசாக போவாருங்கிறது இவனுக்கு தெரியாது. இவர் என்ன நினைக்கிறான், சின்ன குழந்தை வந்து கேட்குது, எவ்வளோ தூரம் ஆயிட போகுது அப்படின்னுட்டு. ஆனால் அந்த மாணிக்குரலனாய் நின்ற அந்த எம்பெருமான் தான் விண்ணுக்கும் மண்ணுக்குமாக ஓங்கி உலகளந்த உத்தமனாய் உயர் வானமெல்லாம் கிழித்து கொண்டு அவன் விஸ்வரூபம் எடுக்கிறான். இதில் என்ன விஷயம்னு சொன்னால், சின்ன புண்ணியம் செய்தாலும் அது விஸ்வரூபம் எடுக்கும், சின்ன பாவம் செய்தாலும் அதுவும் விஸ்வரூபம் எடுக்கும். இந்த வாமன திருவிக்கிரம அவதாரத்தில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய நீதி இருக்கு. அதுதான் இன்னொரு விஷயம் பாருங்க. இவர் போறாரு, பொய் வந்து மூன்றடி மண் கேட்கிறாரு. அப்போ மகாபலியினுடைய குரு சுக்கிராச்சாரியார் தடுக்கிறார், இவனுக்கு கொடுக்காதே அப்படிங்கிறார். அவருக்கு கண்ணு போயிடுது, அவருக்கு கண்ணு போயிடுது. ஏன் கண்ணு போகுது? அவர் நல்லது தானே பண்ணார் தன்னுடைய சிஷ்யனுக்கு அப்படின்னுட்டு நீங்கள் நினைக்கலாம். சிஷ்யனுக்கு நல்லது பண்ணுறதா இருந்தால் குரு என்ன சொல்லியிருக்கணும்? எப்பா உன்னுடைய வாழ்நாளிலே யாருக்கும் கிடைக்காத அந்த பெருமாளே வந்து உன்கிட்ட கேட்குறாருன்னு சொன்னால் நீ தாராளமாக கொடு, பாக்கியெல்லாம் அவ்வளவுதான். இந்த யாகத்தினால் பெறுகின்ற வெற்றியை விட பல மடங்கு வெற்றி அந்த பெருமாளுக்கு தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியத்தினாலே உனக்கு கிடைக்கும், நீ தாராளமாக செய்யணுட்டுல சொல்லியிருக்கணும். ஆனால் அப்படி சொல்லாததாலே குரு என்கிறவர் தெய்வத்தை காட்டி கொடுக்க வேண்டும். ஆனால் தெய்வத்தை இவர் எப்படி காட்டி கொடுக்கிறாரு? நீ தெய்வத்துக்கு தராதேன்னு காட்டி கொடுக்கிறாருன்னா அவர் எப்படி குருவா இருக்க முடியும்? அப்போ தன்னை நம்பிய மகாபலி சக்கரவர்த்திக்கு ஹிதம் செய்யாத, புருஷார்த்தத்தை காட்டி கொடுக்காத அந்த சுக்கிரன் தண்டனையை அடைந்தான் என்பது அந்த இடத்துல சொல்லப்படுகின்ற அற்புதமான நீதி இல்லையா? இதை நீங்க அப்படியே பார்த்தீங்கன்னா Ramayana த்தில் பார்க்கலாம். Ramayana த்தில் வந்து வசிஷ்டர் வந்து நிற்கிறாரு, விஸ்வாமித்திரர் வந்து உன் பையனை என் கூட அனுப்புங்கிறார். ஆனால் வசிஷ்டர் என்ன பண்ணுறாரு? தசரதன் தயங்குகின்ற பொழுது மன்னா தயங்காதே, அவர் உன்னுடைய புதல்வனுக்கு நல்லதுதான் பண்ணுவார், அனுப்பு என்னட்டு சொல்றார் இல்லையா? அப்ப அந்த இடத்துல தன்னுடைய அரசனுக்கு ஹிதத்தை செய்கிறார் வசிஷ்டர். ஆனால் இவர் சுக்கிராச்சாரியார் என்ன பண்றாரு? ஹிதத்தை செய்யவில்லை, அதனாலே கண்ணிழக்கிறார். இந்த வாமன ஜெயந்தி என்பது நம்ம ரொம்ப கொண்டாட வேண்டிய ஜெயந்தி. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கு, வாசல்ல கோலம் போடுங்க, பூக்களாலே அந்த பூஜை அறையை அலங்காரம் பண்ணுங்க. நீங்கள் கேரளாலெல்லாம் பார்த்தீங்கன்னா கோலம் போட்டு அந்த பூக்களாலேயே அலங்கரிப்பார்கள். இனிப்பு பதார்த்தங்களை எல்லாம் கனி வகைகளெல்லாம் வாமனனுக்கு படையுங்கள், தூப தீபங்களை காட்டுங்கள். வேதத்திலையும் வாமன அவதாரத்தை பற்றி ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு. இதம் விசக்கிரமே திரேதா நிததே பதம் சமூடமஸ்ய பாகும் சுரே த்ரீணி பதா விசக்கிரமே அப்படின்னுட்டு வேதத்தில் வருது. அதே மாதிரி Andal மூன்றாவது பாசுரத்திலேயே ஓங்கி உலகளந்த உத்தமன்னு சொல்ற. அப்புறம் அவளுக்கு மனசு ஆறல. ஏன்னா உத்தமன்னுட்டு சொல்றது யாரு? வேற எந்த அவதாரத்துக்கும் சொல்லலை, வாமன அவதாரத்துக்கு தான் சொல்ற.
ஏன்னா பகவான் ஒரு பக்தனுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் தானே இறங்கி வந்து மான் குரலனாய் பிச்சை எடுப்பதற்கு கூட தயங்குவது கிடையாது என்பதை காட்டி கொடுத்த அந்த அளவுக்கு எளிமையாக பகவான் போயிடுவான். அப்படிப்பட்ட திருவடிக்கு பல்லாண்டு பாடணும் இல்லையா? அதனால அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிபோற்றி என்னட்டு சொல்றான். இந்த பூமி இருக்குது இல்லையா, இந்த பூமி யாருடைய பூமின்னா வாமனனுடைய பூமி. மண்ணை இருந்து துழாவி வாமனன் மண்ணிது என்னும் என்னட்டு நம்மாழ்வார் காட்டுறார். அப்படிப்பட்ட வாமன ஜெயந்தியில இந்த திருமங்கை ஆழ்வாரின் பாசுரத்தை நீங்கள் பாடுங்கள். வீட்டிலே நல்ல முறையிலே கோலமிடுங்கள், விளக்கேற்றுங்கள். அந்த பகவானுக்கு வந்து மலர் மாலைகளெல்லாம் இட்டு இனிப்பு பதார்த்தங்களை வைத்து தூபதீபம் காட்டி பூஜை செய்யுங்கள். அந்த வாமனனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். சொல்ல வேண்டிய பாசுரம் திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம். வாமனனுடைய கீர்த்தனம், அந்த வாமனனுடைய அந்த நாமம், இதை கேட்காத காது காதே கிடையாதுங்கிறார். இப்போ நம்ம கேட்டிருக்கிறோம் இல்லையா? நீழ்வான் குரல் உருவாய் நின்று இறந்து மாவலி மண் தாளால் அளவிட்ட தக்கணைக்கு மிக்கானை தோளாத மாமணியை தொண்டர்க்கு இனியானை கேளாச் செவிகள் செவியல்ல கேட்டோமேங்கிறார். இந்த வாமனனுடைய சரிதர சரித்திரத்தை வந்து வாமன ஜெயந்தி என்று கேட்காதவங்க காது காதே கிடையாதுங்கிறார். ஆனால் இன்னைக்கு நம்ம எல்லாம் கேட்டுட்டோம் இல்லையா? இந்த பாசுரத்தை சொல்லி ஒரு தூப தீபம் காட்டி வாமனனுடைய பேரருளையும் திருவிக்கிரமனுடைய விஸ்வரூப பேரருளையும் நீங்கள் பெறுங்கள். வாழ்வில் சிறக்க வாழுங்கள்.